இன்றைக்கி நாம் பார்க்குறது கறி மசால் பொடி. நாங்கள் கரிமா பொடி அப்படின்னு சொல்லுவோம். இது வெஜ் ஐட்டங்களுக்கு, குருமா வகைகளுக்கு, சைவ குருமா வகைகளுக்கு, அதுபோல் எல்லா கறி வகைகளுக்கு, அதாவது சாப்ஸுன்னு சொல்கிறோமே, கொஞ்சம் வெங்காயம், சாம்பார் பொடி அதெல்லாம் போட்டு காய்களை போட்டு தாளிதம் பண்ணி கொஞ்சம் தேங்காய் போட்டு எடுக் எடுக்கிற, அதாவது பொரியலும் இல்லை வறுவலும் இல்லாத அந்த சாப்ஸ் வகைகளுக்கு தக்காளி போட்டு செய்கிறது, அதுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். எல்லா வறுவல், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, எல்லா வறுவல் வகைகளுக்கும் இந்த கரிமா பொடியை போட்டுக்கலாம். குருமா வகைகளுக்கு, சப்பாத்திக்கான குருமா வகைகள், தக்காளி குழம்பு இட்லி தோசைக்கு வைக்கிறதுக்கானதெல்லாம் நீங்கள் அதில் போட்டுக்கலாம். பிரியாணிக்கு நீங்கள் இந்த பொடியை போட்டு கொஞ்சம் ஹோல்கரமாக வறுத்துக்கலாம். பே லீஃபு, ஜாதிபத்திரி, கல்பாசி இதெல்லாம் போட்டு நீங்கள் கொஞ்சம் ஹோல்கரமாக வறுத்து இந்த பொடியும் போட்டுக்கலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையோடு இருக்கும். வாங்க இந்த கரிமா பொடி, கறி மசால் பொடி எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப மைல்டான மசாலா ஐட்டங்கள் கலந்தது. மல்லி ஒரு கப்பு, கால்படி உலக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு பங்கு எடுக்கும்போது இது நூறு வரும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் தலையை தட்டி, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, முக்கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு இன்ச்சு அளவுள்ள பட்டை அஞ்சு எடுத்துக்கலாம். பத்து எண்ணிக்கையில் கிராம்பு, அதிகமாக போட்டுறக்கூடாது. ஸ்டார் அனீஸ்ன்னு சொல்லக்கூடிய நட்சத்திர சோம்பு ஒன்று, ஏலக்காய் ரெண்டு. நம்ம மல்லி அளந்த அதே கப்பில் முக்கால் பங்கு மிளகாய். இதுதான் நம்ம ஒரு இருபது சதவீத ஃப்ளேமில் மல்லியை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு, கருப்பு மல்லி எடுத்திங்கன்னா ரொம்ப சுவை அட்டகாசமாக இருக்கும். கருக விட்டுறக்கூடாது, வறுபடாமையும் இருக்கக்கூடாது. இருபது சதவீத ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வறுத்திங்கன்னா நல்லா மணம் வரும், வறுபட்டுடும். நம்ம இந்த மசாலா பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமாக வறுத்துட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும், ருசி அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். மிளகாயும் நல்லா ஒரு கொஞ்சம் மிளகா தன்னுடைய தன்மையிலேருந்து கொஞ்சம் உப்பி வரும், அதுதான் கணக்கு. அதையும் எடுத்து மல்லியில் சேர்த்துட்றோம். இப்போ இரு சிம்மிலே வச்சுக்கோங்க. ஜீரகத்தை ஒரு முப்பது செகண்ட்டு வறுத்திங்கன்னா போதும், பொரிய விடக்கூடாது, ஆனால் கொஞ்சம் குக் ஆகணும். சோம்பு தனியாக வறுத்துக்கிறோம், வாசம் வரும், வெடிக்கிற அளவுக்கு விடக்கூடாது எந்த பொருளையுமே. அது இட்லி பொடி அதுக்கெல்லாம் தான் வெடிக்கிற அளவுக்கு விடணும். மிளகு அப்படியே இது பண்ணிங்கன்னா எல்லாமே முப்பது முப்பது செகண்ட்டு. ஜீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாம் முப்பது செகண்ட்டு தான். அதை எடுத்துட்டு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய் ஒரு முப்பது செகண்ட் வறுத்து டக்குன்னு கொட்டிடுங்க மல்லியோட.
இதெல்லாம் நல்லா ஆற வச்சு உங்களால் மிக்சியில் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ, மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கெட்டு போகாமல் இருக்கும். அந்த மஞ்சள் பொடியும் வரமிளகா போ வரமிளகா சேர்க்குறதும் வாசத்தை தக்க வைக்கும். இதை அண்டர்லைன் பண்ணிக்கணும். அதே போல் பொடியை வண்டு பிடிக்க விடாது மஞ்சளும் மிளகா பொடியும். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. நிறைய பல்காக செஞ்சிங்கன்னா இதெல்லாம் அப்படியே அளவுகளை அதிகப்படுத்திக்கிங்க. மிஷினில் கொடுத்துமே அரைச்சிக்கலாம். கம்மியான அளவுகளில் ஒரு முறை அரைச்சி பாருங்கள், ருசியாக இருக்கும். திரும்ப திரும்ப அரைச்சிக்கலாம்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.